லாஸ்ட் இயர் 234 தொகுதியிலையும் 10th and +2 students top 3 ranks வாங்கினவங்களுக்கு vijay scholarship amount ஒரே நாளில் கொடுத்தாரு. இந்த வருஷம் அதை ஸ்ப்ளிட் பண்ணி 2 நாள், June 28 and July 3 2 நாளில் கொடுக்குறாங்க. ஜூன் 28 நடந்த ஈவெண்ட் பற்றி சின்ன கிளிம்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். This is Keerthana from muppaattan karuthu. Last year 10th and 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக டாப் ஸ்கோரர்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாரு vijay. இந்த வருஷம் தமிழக வெற்றிக் கழக தலைவராக கட்சி முதல் விழாவாக கல்வி விருது விழா நடந்திருக்கு. போன வருஷம் ஒரே நாளில் 10th and +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா தொகுதிக்கும் கொடுத்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு ரிட்டர்ன் போக ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப சிரமப்பட்டாங்க. லாஸ்ட் டைம் பண்ண மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ட் பண்ணி இந்த டைம் 2 நாள் நடத்துகிறாங்க. ஜூன் 28 ஒரு சில தொகுதிக்கும், ஜூலை 3 மீதம் இருக்கிற தொகுதிக்கும் கொடுக்குறாங்க. chennai thiruvanmiyur இல் இருக்கிற ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் 800 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மேலே இருக்கவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேரண்ட்ஸ் அண்ட் அவங்க ஓன் சிப்ளிங்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. vijay அந்த ஹால்குள்ளே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூடயே ஃபஸ்ட்டு உட்காந்துட்டாரு. அந்த டைம் அதிகம் இந்த டைம் வந்து அதிகமாக அரசியலோ இல்லை ஓட்டு பற்றியோ இதை பற்றி அதிகமாக பேசலை. நல்ல தலைவர்கள் வந்து நமக்கு தேவைப்படுறாங்க. இது அரசியலில் மட்டும் இல்லை, பொதுவாக எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் தலைமைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு நல்ல தலைவர்கள் வேணும். ஃப்யூச்சரில் அரசியலையும் ஒரு கரியர் ஆப்ஷனாக நீங்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸை மறைமுக அரசியலில் ஈடுபட சொல்லியிருக்காரு. அதாவது news பேப்பரை டெய்லியும் படிங்க. ஒரு சில news பேப்பரில் ஹெட்லைன்ஸாக வர்றது இன்னொரு news பேப்பரில் குட்டியாக வரும், இன்னொரு news பேப்பரில் லாஸ்ட்டில் பேஜ் கூட வராது. எது உண்மை எது பொய்ன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும். எது news எது ஒப்பீனியன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண கற்றுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போது போதைப் பொருட்கள் யூசேஜ் அதிகமாகிடுச்சு. பேரண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதிகமாக நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். போதைப் பொருட்கள் பயன்பாட்டிலிருந்து விலகியே இருங்கன்னு சொல்லி say no to temporary pleasures and say no to ட்ரக்ஸ்னு எல்லாரையும் சொல்ல சொல்லி உறுதிமொழி எடுக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸை ஃபெலிசிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. state டாப் mark எடுத்த 9 பேருக்கு வைர கம்மல் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. இடையில ஒரு டீச்சர் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசிட்டு தலைவா படத்தில் வர்ற வாங்கண்ணா வணக்கங்கண்ணா பாட்டை லைன்ஸ் சேஞ்ச் பண்ணி லிரிக்ஸ் சேஞ்ச் பண்ணி TVK கட்சிக்கு அவங்க அந்த கட்சியை பெருமைப்படுத்தி பாடுற மாதிரி பாடியிருக்காங்க. மத்தியானம் lunch உக்கு ஒரு விருந்தே ஏற்பாடு பண்ணியிருக்காங்கங்க. மற்ற தொகுதியிலிருந்து வர்றவங்களுக்கு ஜூலை 3ஆம் தேதி இதே மாதிரி பாராட்டு விழா நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.